அடிமை, நீங்கள் எதுக்கு நீங்கள் அடிமையாகிறீங்களோ அந்த அந்த விஷயம் உங்களை வந்து உங்களோட சிந்தனையை அடிமைப்படுத்தும். இப்போ நீங்கள் வந்து சினிமாவுக்கு அடிமையானீங்கன்னா அந்த சினிமாவை பற்றியே சிந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க மாட்டீங்க சிந்திக்க மாட்டீங்க. ஒரு நடிகருக்கு நீங்கள் அடிமையாகிறீங்க, ஒரு ரசிகராக நீங்கள் அடிமை அடிமை அடிமையாயிட்டீங்க ஒரு நடிகருக்கு. எப்போ பார்த்தாலும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பற்றி சிந்திக்காமல் அந்த நடிகரை பற்றியே சிந்திப்பீங்க. அந்த நடிகர் வளர்ந்துக்கிட்டே போவார். நீங்கள் யாரை பற்றி சிந்திக்கிறீங்களோ அவங்க வளர்ந்துக்கிட்டே போவாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு நடிகருக்கு, ஒரு சினிமாவுக்கு அடிமையாகி ஒரு நடிகருக்கு நீங்கள் அடிமையாகிறீங்கன்னா ரசிகருங்கிற பேரில் அந்த நடிகர் வளர்ந்துக்கிட்டே போவார், நீங்கள் எப்போவுமே வளர மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் சிந்தனை எல்லாமே உங்களை பற்றி இல்லை, உங்கள் அந்த நடிகரை பற்றி தான் இருக்குது. அப்போ அந்த நடிகர் தான் வளர்ந்துட்டே போவாரே தவிர நீங்கள் வளர மாட்டீங்க. அது மாதிரி நீங்கள் யாருக்காவது அடிமையானீங்கன்னா எதுக்காவது அவங்க தான் வளருவாங்களே தவிர நீங்கள் வளர மாட்டீங்க. அதனால தான் உங்களுக்கு நீங்கள் அடிமையாகணும். உங்களை பற்றி நீங்கள் சிந்திக்க அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை பற்றி சிந்திக்கணும். நீங்கள் யாரை பற்றி சிந்திக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்கள் அடிமை. அப்படின்னா நீங்கள் உங்களை பற்றி சிந்திக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் அடிமையாக இருக்கணும். உங்களை பற்றி தான் சிந்திக்கணும். உங்களை பற்றி சிந்திப்பதற்கு எது தடையாக இருந்தாலும் சரி, யார் தடையாக இருந்தாலும் சரி, தூக்கி தூர போட்டுருணும். உங்கள் சிந்தனையில் வந்து ஒரு நடிகர் வந்து குடியிருக்கக்கூடாது. உங்கள் சிந்தனையை உங்கள் நீங்கள் சிந்திப்பது ஒரு நடிகரை பற்றி சிந்திச்சுட்டு இருக்கக்கூடாது, ஒரு அரசியல்வாதியை பற்றி சிந்திச்சுட்டு இருக்கக்கூடாது. உங்கள் சிந்தனை உங்களுக்காகத்தான் இருக்கணும். உங்கள் சிந்தனை என்பது ஒரு நடிகருக்காகவோ ஒரு அரசியல்வாதிக்காகவோ ஒரு சாதிக்காகவோ மதத்துக்காகவோ இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு மதத்துக்கு அடிமையாக இருந்தீங்கன்னா மதத்தை பற்றி மட்டுமே சிந்திச்சுட்டு இருப்பீங்க. அந்த மதம் வளரும், நீங்கள் வளர மாட்டீங்க. அது மாதிரி ஒரு சாதியை பற்றி நீங்கள் சிந்திச்சுட்டே இருந்தீங்கன்னா அந்த சாதி வளரும், நீங்கள் வளர மாட்டீங்க. அதனால் நீங்கள் அது மாதிரி நீங்கள் வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதை பற்றியே இதை இதையே சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா இதை இதுக்கு நீங்கள் அடிமையாயிட்டீங்கன்னா, பிரியாணி இது இதுக்கு நீங்கள் அடிமையாயிட்டீங்கன்னா இதை பற்றியே தான் சிந்திப்பீங்க. நீங்கள் வந்து நோய் வந்து செத்து போயிடுவீங்க. ஏன்னா இது நோயை தருகிற உணவுகள். நோயை தருகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல நோய் தான் வரும். நோயை பற்றியே சிந்திச்சிட்டு இருப்பீங்க, நோயை பற்றியே சிந்திச்சிட்டு இருப்பீங்க. நோய் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் உடம்புல நோய் வளரும். ஆனால் நீங்கள் வந்து செத்து போயிடுவீங்க. சீக்கிரமாக நோய் வந்து நீங்கள் வளர மாட்டீங்க, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். உங்கள் ஆரோக்கியம் குறைஞ்சிக்கிட்டே போகும். அந்த நோய்கள் என்பது வளர்ந்து கொண்டே போகும். அதனால தான் நீங்கள் எதுக்குமே அடிமையாகாதீங்க. அது மாதிரி பெண்களுக்கு அடிமையாகக்கூடாது. அப்போ தான் வந்து பெண்கள் வந்து சொகுசாக இருப்போம். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆண்கள்லாம் அடிமையாக வேலை பார்ப்பானுங்க, பொம்பளைங்கள்லாம் வீட்டில் உட்காந்து சீரியல் பார்த்துட்ருப்பாங்க. அதுக்கு தான் நீ பெண்களுக்கு அடிமையாகாத, பெண்களுக்கு அடிமையாகாத. அவங்கள என்ன பண்ணு, நீ சுதந்திரமாக இருக்க விடு. அப்போ தான் நீ சுதந்திரமாக இருப்ப. அவங்க சுதந்திரமாக இருந்தால் தான் நீ சுதந்திரமாக இருப்ப. அவங்கள அடிமைப்படுத்துகிற அடிமை அடிமைப்படுத்துகிறங்கிற பேரில் அவங்களுக்கு நீ அடிமையாக இருக்கிற, அது தெரியாமல் இருக்கிற நீ.
ம் அவங்கள அடிமைப்படுத்துகிறேன் அப்படின்னு பேரில் அவங்கள கட்டுப்படுத்துகிறேன் கட்டுப்படுத்துறேன்னு சொல்லிட்டு கடைசி நீ அவங்களுக்கு அடிமையாயிட்ட. பாவம் அவங்களும் அடிமையாயிட்டாங்க. அவங்களும் இதுதான் சுதந்திரம்னு நினைக்கிறாங்க. பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, வேலைக்கு போகாமல் இருக்கிறது தான் சுதந்திரம் அப்படின்னு நினைக்கிறாங்க. வேலைக்கு போகாமல் வீட்டில் உட்காந்துக்கிட்டு நினச்சா தூங்குறது, நினச்சா சாப்பிட்றது, நினச்சா டிவி பார்த்து ஜாலியாக பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசிட்டு, எப்படா வீட்டுக்காரர் வேலைக்கு போவார், கிளம்புவார், வீட்டை விட்டு கிளம்புவார், ஜாலியாக இருக்கலாம், படுத்து தூங்கலாம் அப்படி இப்படின்னு நினைக்கிறாங்க. இதுதான் சுதந்திரம்னு நினைக்கிறாங்க. அடிமைகளின் சுதந்திரம் இது. அந்த அடிமைகளுக்கு எது தெரியுமா சுதந்திரம்? அந்த முதலாளி எப்போ வெளியே போவார், அந்த வீட்டு ஓனர் எப்போ வெளியே, அதுதான் சுதந்திரம்னு நினைப்பான். அடிமையாக இருக்கிறவர்களுக்கு அதுதான் சுதந்திரம். நல்லா வேலை பார்க்காம இருக்கிறது தான் பெண்களின் பெ பெண்களோட சுதந்திரம்னு நினச்சிக்கிட்டு அந்த சுதந்திரத்தை பாதுகாக்கிறதுக்காக நான் வேலைக்கே போக மாட்டேன் அப்படின்னு அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமாக சொல்லுகிற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் எதுக்கு வேலைக்கு போகணும்? நான் ஒரு பொ ஒரு பொண்ணாக நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு புருஷன்னா நீ வேலைக்கு போக சொல்கிறியே, நீ எல்லாம் ஒரு புருஷனா அப்படின்ட்டு பெரிய புரட்சி குரல் எழுப்புகிற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா வேலைக்கு போகாமல் இருக்கிறது தான் சுதந்திரம், வேலைக்கு போகிறவங்களாம் அடிமைகள் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. வேலைக்கு போகிறவங்களாம் வந்து நல்லவங்க கிடையாது, ஒழுக்கம் கிடையாது, வேலைக்கு போகிறவங்களாம் அடிமைகள், சுதந்திரமாக கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு வீட்டிலே உட்காரதான் சுதந்திரம் அப்படின்னு நினைக்கிற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி அந்த பெண்கள் சுதந்திரமாக இருக்கிறதுக்கு அப்போ அடிமைகள், அவங்க அடிமைகளாக இருந்து சுதந்திரமாக இருக்கிறாங்க, அதான் சுதந்திரம்னு நினச்சிட்டு இருக்காங்க. வீட்டிலே உட்கார்றது தான் சுதந்திரம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படி ஒரு சுதந்திரமாக வாழணுன்னா அவங்களுக்கு ஒரு அடிமை தேவை. தனக்கு சம்பாதிச்சு போடுறதுக்கு ஒரு ஆண் தேவை, ஒரு ஆண் என்கிற ஒரு அடிமை தேவை, கணவன் என்கிற ஒரு அடிமை இருந்துட்டான்னா அவங்க எதை சுதந்திரம்னு நினைக்கிறாங்களோ அந்த சுதந்திரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு ரொம்ப எளிதாக இருக்கும். வெளியே வேலைக்கு போகிறதுலாம் அடிமைத்தனம், வீட்டிலே உட்கார்றது தான் சுதந்திரம். நம்ம விருப்பப்பட்டு இப்போ தூங்கலாம், படுக்கலாம், டிவி பார்க்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களோட பேசலாம், அரட்டை அடிக்கலாம், கதை பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டு பொம்பளைங்கள்லாம் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கதை பேசிட்டு அப்படி அப்படி நினச்சபடி எந்த பயமும் இல்லாமல் இதுதான் சுதந்திரம். அப்போ இப்படி ஒரு இதுதான் சுதந்திரமான வாழ்க்கை. இந்த சுதந்திரமான வாழ்க்கை வாழ்வதற்காக கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல ஒரு அடிமை தேவை. அவன் தான் அந்த ஆண் என்கிற அடிமை தேவை, கணவன் என்கிற அடிமை தேவை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கணவன் கண்டிப்பாக நீ வேலை பார்க்கணும், உத்தியோகம் தான் புருஷ லட்சணம் அப்படி இப்படின்னு உசுப்பேத்தி நீ வேலைக்கு போ, டாட்டா, சீக்கிரம் கிளம்பு, டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லி எங்கே அப்படின்னு அனுப்பிவிட்டு அப்புறம் ஜாலியாக இவங்க சொல்லுவாங்க. அப்படி இவங்க ஜாலியாக உட்காந்து சுதந்திரமாக உட்காந்து நல்லா தின்னுட்டு குரட்டை விட்டு தூங்கிட்டு கிடப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இப்போ அடிமையாகிடக்கூடாது. அடிமையாகும்போது பெண்களை எப்படி அடிமைப்படுத்தலாம் அப்படின்னு தான் யோசிப்பானே தவிர இவன் வளர மாட்டான். அந்த அடிமைத்தனம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அதுக்கு தான் எதையும் அடிமைப்படுத்த, எதுக்கும் அடிமையாயிடாத, யாரையும் அடிமைப்படுத்தணும்னு நினைக்காத, அப்படிங்கிறது அதுக்கு தான். நீ எதையும் எதுக்கும் அடிமையானா அதுதான் வளரும், அந்த அடிமைத்தனம் தான் வளரும், நீ வளர மாட்ட. அதுமாதிரி பெண்ணை அடிமைப்படுத்தினா அந்த பெண் அடிமைத்தனம் தான் வளர்ந்து கொண்டே போகும். அந்த பெண்ணும் நீயும் வளர்ந்துக்கிட்டே வளர்ந்துக்கிட மாட்ட. அது மாதிரி தான் மதத்துக்கு அடிமையானா மதம் வளருமே தவிர நீ வளர மாட்ட. உன் சிந்தனை, நீ எதை பற்றி சிந்திக்கிறியோ அதுதான் உன்னை வ அந்த சிந்தனை தான், அந்த சிந்தனையில் எது இருக்குது அதுதான் வளரும். உன் சி உன் சிந்தனையில் உன்னை பற்றி தான் நீ சிந்திக்கிற, உன்னை பற்றி தான் சிந்திக்கிற அப்படின்னா நீ வளர்ந்துக்கிட்டே இருப்ப. உன்னுடைய சிந்தனையில் மதம் இருக்கிறது என்றால் அந்த மதம் வளர்ந்து கொண்டே போகும், நீ வளர மாட்ட. உன் சிந்தனையில் ஒரு நடிகர் இருக்கிறார், ஒரு அரசியல்வாதி இருக்காருன்னா அந்த அரசியல்வாதியோ நடிகரோ தான் வளர்ந்துக்கிட்டே போவாங்க, நீ வளர மாட்ட. அதனால் வந்து நம்ம சிந்தனையில் நாம தான் இருக்கணும். நம்ம சிந்தனை தான், நம்ம சிந்தனைக்கு நாம், நம்ம சிந்தனை என்பது ஒரு புத்தகம் என்றால் அந்த புத்தகத்தில் நாம் தான் கதாநாயகர்களாக இருக்க வேண்டும். அதனால் நம்ம சிந்தனைக்குள்ளே வேறு யாரையும் தூக்கி உட்கார வைக்காதீங்க. அதனால் அப்போ நாம் தான் வந்து வளரணும் அப்படின்னா நம்ம சிந்தனை நாம் வந்து எதற்கு நமக்கு அடிமையாக வேண்டும். நம்ம சிந்தனை அப்போ நம்மளை பற்றி தான் நம்ம சிந்திக்கணும். எப்போ நமது சிந்தனை மாறுது அப்படின்னா மாறுதுன்னா அது ஒரு அது நமக்கு எதிரானது. இப்போ டிவி பார்க்குறீங்க, சினிமா பார்க்குறீங்க, டெய்லி ரெண்டு மூணு சினிமா பார்க்குறீங்க, சீரியல் கண்டிப்பாக நீங்கள் எப்போ பார்த்தாலும் உங்கள் மூளை அதை பற்றியே சிந்திச்சிட்ருக்கும். அப்போ நீங்கள் டிவிக்கு அடிமையாயிட்டீங்க. அந்த டிவி தான் வளரும். டிவி டிவி நிகழ்ச்சி நடத்துகிறான் பாருங்கள், அவன் தான் வளர்ந்துக்கிட்டே போவான். அந்த சினிமாக்காரன் தான் வளர்ந்துக்கிட்டே போவான். நீ தேஞ்சிக்கிட்டே போயிட்டு நீ குறைஞ்சிக்கிட்டே போவ. அந்த ஆபத்து அதை உணர்ந்துரு நீ எப்போவுமே. அதை உணர்ந்துட்டா நம்ம எதுக்குமே அடிமையாகக்கூடாது, யாருக்குமே அடிமையாகக்கூடாது அப்படிங்கிறது உனக்கு தெரிய வந்துடும்.